வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் வர சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். த்ரீ மந்த்ஸாக பீரியட்ஸ் ஆகலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் கைனகாலஜிஸ்ட் தாங்க பா பார்க்கணும். ஏன்னா இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு காரணம் சொல்லலாம். அதாவது அயர்ன் டெஃபிஷியன்சினால, இரும்பு சத்து குறைச்சலாக இருக்கிறதுனால கூட சில பேருக்கு இந்த மாதிரி ஆகலாம். தைராய்டு ப்ராப்ளம்ஸ்னால கூட ஆகலாம். ஆனால் அதை தவிர கட்டி நிறைய காரணங்கள் இருக்கிறதுனால ஒரு கைனகாலஜிஸ்ட், மகளிர் டாக்டர் போய் பார்த்தா தான் உங்களுக்கு என்னன்னு தெரியும். அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, பயோட்டின் மல்டிவிட்டமின்லாம் பேர் சொல்லுங்கன்ட்டு. multivitamin வந்து என்ன multivitamin மல்டிவிட்டமின்னாலும் போடலாங்க, எல்லா பிராண்டும் ஒன்று தான். நான் போட்டது என்னென்னு வேணால் சொல்கிறேன். நானும் மாற்றி மாற்றி போட்டிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு ஆஸ்டமின் ஃபோர்ட்டுன்னு ஒரு மாத்திரை போட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஏ டு இசட் போட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஃபெல்க்ரம் கோல்டுன்னு ஒரு மாத்திரை போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நியூரோபியான் போ ஃபோர்ட் போட்டிருக்கேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒருத்தவங்க பாப்புலர்ஸ் கோல்டுன்னு செம்ம எக்ஸ்பென்சிவ் ஒரு மாத்திரை, ஆனால் அவங்களுக்கு நல்லா வேலை செய்யுது. அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த பிராண்டு போடணும்னு இல்லை, எதுனாலும் மாற்றி மாற்றி போட்டு பாருங்கள். வணக்கம்.